மனிதர்களுக்கு பிணங்களை உண்ணும் பழக்கம் ஒரு காலத்துல இருந்திருக்குன்னு சொன்னா நம்ப முடியுதா? பதினாறாம் மற்றும் பதினேழாம் நூற்றாண்டுகள்ல ஐரோப்பியர்களுக்கு இந்த எகிப்துல புதைக்கப்படும் மம்மியை வந்துட்டு உண்ணும் வினோத பழக்கம் இருந்திருக்காம். இதை இவங்க நோய் தீர்க்கும் மருந்தா நினைச்சு புதைத்த இடத்துல இருந்து எடுத்து வந்து சாப்பிட்டுருக்காங்க. ஆங்கிலத்துல சொல்லணும்னா மெடிக்கல் கேனபிலிசமா பதினாறாம் நூற்றாண்டுலயே வழக்கமா வச்சிருந்திருக்காங்க. இந்த ஐடியா இவங்களுக்கு எப்படி வந்ததுன்னு பாத்தீங்கன்னா, பிட்டுமென் அப்படின்னு சொல்லப்படுற கெமிக்கல் காம்பவுண்ட் வந்துட்டு சார்கோல் மாதிரி கிட்டத்தட்ட கலர்ல இருக்கும். அத ஐரோப்பியர்கள் ஒன்னாம் இரண்டாம் நூற்றாண்டுல இருந்தே வந்துட்டு ஒரு நோய் தீர்க்கும் மருந்தா நினைச்சு உட்கொண்டிருக்காங்க. இப்போ இது எப்படி வந்துட்டு மம்மியோட கனெக்ட் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மம்மிஸை தோண்டி எடுக்கும் போது அந்த பிட்டுமென் அப்படின்னு சொல்லப்படுற கெமிக்கல் காம்பவுண்ட் கலர்லயே அந்த மம்மி பிணங்களும் இருந்திருக்கு. அதனால இந்த பிணங்கள் எல்லாம் பிட்டுமனை வச்சுதான் வந்து பதப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு நினைச்சிருக்காங்க. இந்த கெமிக்கல் காம்பவுண்டை பொடியாக்கி சாப்பிடுறதுக்கு பதிலா ஸ்ட்ரெயிட்டா நம்ம இதையே சாப்பிட்டுறலாமே அப்படின்ற ஐடியா வந்து இவங்களுக்கு வந்திருக்கு. அதுவும் ஒவ்வொரு உடல் பிரச்சனைக்கும் ஒவ்வொரு உடல் பாகங்களை வந்துட்டு இவங்க மருந்தா பயன்படுத்திருக்காங்க. இப்ப வயிறு மற்றும் தலைவலிலாம் இருந்ததுன்னா மம்மியோடைய தோலை வந்து சாப்பிட்டுருக்காங்க. அது வெட்டுக்காயமெல்லாம் இருந்ததுன்னா மண்டை ஓடை அரைச்சு சாப்பிடுற பழக்கம் இருந்திருக்கு. இந்த வினோதமான பழக்கத்தை பல நூற்றாண்டுகளா இவங்க வந்து வழக்கமா வச்சிருந்திருக்காங்க. அப்புறம் காலங்கள் போக போக இந்த இரண்டுலயுமே வந்துட்டு நோய் தீர்க்கப்படும் எந்த விஷயமும் இல்லை அப்படின்றது அவங்களுக்கு தெரிய வந்து இந்த பழக்கம் வந்து தானா மறைஞ்சிருக்கு.